இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். இந்த நாளுடைய வார்த்தை உபாகமம் 28வது அதிகாரம் 1வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் நம்மை மேன்மையாக வைக்கவே ஆண்டவர் விரும்புகிறாருங்க. இந்த நாள்ல கூட உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை நீங்க துவண்டு போயிருக்கிறீங்களா, என்னால முன்னேறவே முடியலன்னு நினைக்கிறீங்களா, நான் எப்பொழுதும் சிறுமைப்படுத்தப்பட்டே இருக்கேன்னு நினைக்கிறீங்களா, ஆண்டவர் நிச்சயமாக உங்க நிலைமையை மாற்றுவார், உங்க தலைகளை உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆனா ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், அவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை மேன்மையாக வைப்பார். நம்ம வேதத்தை வாசிச்சு பார்க்கும் பொழுது ஆபிரகாம் ஆண்டவருக்கு எல்லா காரியங்களிலும் கீழ்ப்படிந்தவராக இருந்தார். ஆண்டவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் பிரமாணங்களுக்கும் ஆபிரகாம் செவி கொடுத்து எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிந்தவராக நடந்தபடினால பாத்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்தார் என்றது மாத்திரமல்ல, அவர் ஒரு சீமானாக இருந்தார் என்று நம்ம வேதத்துல பார்க்க முடியும். ஆண்டவர் அப்படியாக ஆபிரகாமை ஆசீர்வதித்து மேன்மையாக ஆண்டவர் பூமியிலே வைத்திருந்தார். பரலோக ராஜ்யத்திலையும் ஆண்டவர் அவர் எடுத்துக்கொண்டார். அப்படியாக ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு மேன்மையை கொண்டு வந்தார். இன்னைக்கும் கூட ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க செவி கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக அப்படியே உங்களையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். God bless you.